அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் 30வது பாடலை பார்க்க இருக்கின்றோம். சலமது தானே திரண்டு உப்பதாய் சலம் வந்து உள்புக வந்த சலமாய் நிலமதின் விளங்கு மஃதினைப் போல நிமலமாம் அருவருடானே குலவு லீலையினால் இரண்டு உருவாகி கூறின்றி கூறதாய் நடித்தே இலகன் மாத்திரமாய் நடித்து முன்போலும் இருந்திடும் பண்டையபடியே. அதாவது இந்த பாடலின் முதல் 1.5 அடி ஒரு உவமையை எடுத்து கூறுகிறது. அது என்னவென்றால், சலமது தானே திரண்டு உப்பதாய், அதாவது அது இரண்டாவது அடியிலே நிலமதின் விளங்கும் அக்தினை போல என்று இந்த நிலத்திலே விளங்குகின்ற ஒரு உதாரணத்தை போல என்று கூறுகிறார். அது என்ன உதாரணம் என்று சொன்னால், ஒரு குளத்திலே ஒரு உப்பு தண்ணீர் இருக்கிறது என்று சொன்னால், அந்த உப்பு தண்ணீரானது நீர் ஆவியாகி நீராவி தனியே பிரிய அதனுடைய அடியிலே உப்பு தேங்கிவிடும். இறுதியாக பின்னே மழை தண்ணீர் வந்து அந்த உப்பிலே புக அல்லது வேறு தண்ணீர் வந்து அதிலே புக அந்த உப்பு கரைந்து உப்பு இருக்கிற இடமே தெரியாமல் அது நீராக காட்சியளிக்கும். ஆக இந்த உதாரணத்தை தான் இவர் இங்கு கூறுகிறார். சலமது தானே திரண்டு உப்பதாய் என்பது, இது தானே திரண்டு என்பது ஆவியாகி, அதாவது குளத்திலே இருந்த உப்பு நீரானது ஆவியாகி உப்பதாய் என்று உப்பாக காட்சி கொடுக்கிறது என்றும், சலம் வந்து உள்புக மீண்டும் மழை நீர் வந்து அங்கே தந்து தேங்கியிருக்கிற உப்புலே புக வந்த சலமாய் மீண்டும் அந்த உப்பானது வருகின்ற நீரிலே கரைந்து சலமாக மாறிவிடுகிறது. அந்த சலம் மீண்டும் நீராவியாகி நீர் தனியே பிரிந்து உப்பாய் மாறும். மீண்டும் மேலே போன தண்ணீர் மழையாக வந்து மறுபடியும் அது கூட சேர்ந்து மறுபடியும் நீராக காட்சியளிக்கும், உப்பாக காட்சியளிக்கும். இது மாறி மாறி நடந்து கொண்டே இருக்கும். இந்த உதாரணத்தை இங்கே எடுத்து கூறுகிறார். அது அந்த சிவத்தை வந்து நின்மலமாம் அருவருடானே, நின்மலமாம் அருவருடானே என்பது ஒரு பொருளானது இரண்டாக பிரிகிறது. ஒன்று நிலையாக தனித்து, நின்மலமாகனா எந்த விதமான ஒரு மலக்கலப்பும் இல்லாமல் பூரணமாக தனியே நின்று விடுகிறது. அதுதான் முன் பாடலெல்லாம் தற்பர சிவம் என்று கூறுகின்ற அந்த பகுதி ஒன்றாகவும், அதிலிருந்து இன்னொன்று அருவாகவும் இரண்டாக பிரிவதை கூறுகிறார். அதற்கடுத்து குலவு லீலையினால் இரண்டு உருவாகி, அதான் முன்னே சொன்ன மாதிரி ஒரு பொருள்தான் இரண்டு இந்த மாதிரி தற்பர சிவம் என்று எந்த கலப்பும் இல்லாமல் பரிபூர்ண சுத்த நிலையில் தனக்கு நிகர் ஒன்றும் இல்லாத நிலையில் அப்படியே ஒரு கூறு நின்று விடுகிறது. அதுதான் நாம் பேசிக்கொண்டிருக்கிற சிவம் என்று கூறுவது. இன்னொன்று, அந்த திருவருளாக குளவு லீலையினாலே இரண்டாக இரண்டு உருவாகி இருக்கிறது என்றும், கூறின்றி கூறதாய் நடித்து அது இரண்டும் ஒன்றோடொன்று பிரிக்கப்படாத கூடியதாகத்தான் இருக்கிறது என்பதைத்தான் கூறு இன்றி பிரிக்க முடியாது, கூறதாய் இரண்டாக பிரிக்க முடியாத அதை இரண்டாக பிரிந்தது போல நடிக்கிறது என்று கூறுகிறார். அதுக்கடுத்து இலகன் மாத்திரமாய் நடித்து அது எல்லா பொருட்களோடும் அதாவது இரண்டு கூறாக நின்மலமாய் இருக்கக்கூடிய ஒரு பொருளை விட்டு இன்னொரு பொருள் எல்லா உருவப் பொருட்களுக்கும் அருவமானது பொருந்தி இருக்கிறது மாதிரி இலகன் மாத்திரமாய் நடித்து முன்போலும் இருந்திடும் பண்டையபடியே என்பது எப்படி பிரிந்து இங்கே வந்து இந்த மாதிரி உருவங்களாக உயிர்களாக இருக்கிறதோ மீண்டும் இது பிரிந்து இது மறுபடியும் அந்த சிவத்தோடே போய் ஐக்கியமாயிடும். பண்டையபடி என்பது முன் போலவே என்று அர்த்தம். ஆக எப்படி நீரில் உப்பு தனியாக பிரிகிறது, மீண்டும் நீர் வந்து அதோடு சேரும்போது அது நீராகவும் சில காலம் சில காலம் உப்பாகவும் காட்சி கொடுக்கிறதோ, அதே மாதிரி பூரண சிவமானது பூரண சிவம் ஒரு சில காலம் தனியே பிரிந்து இந்த உயிர்களாக வந்து இங்கே நாலு விதமான தேகங்களை மாறி மாறி எடுக்கிறது. அது இருள் தேகம் என்று ஆணவ மட்டும் இருக்கக்கூடிய தேகம். அடுத்தது மருள் தேகமாகிய நாம் இப்பொழுது இருக்கிறோமே இது. இதற்கடுத்து ஓங்கார தேகம் என்று ஜீவன் முக்தர்களால் அல்லது ஞானிகள் பேரானந்த நிலையிலேயே இருக்கிறாங்களே அதுவும். அதற்கு அடுத்தது ஆகிய மூன்றும் இது அந்த பேரானந்த நிலையில் இருக்கக்கூடியது கூட நிலையில்லாதது தான். அதற்கு அடுத்து மீண்டும் அது சிவத்தோடு சேர்ந்து போய் ஐக்கியமாகிவிடும் என்கின்ற, அவ்வாறு ஐக்கியமாகும்போது அது இரண்டு பொருளாக இல்லாமல் மீண்டும் ஒரே பொருளாகவே ஒரு பொருளாகவே ஆகிவிடும். அதாவது ஞானிகள் அந்த சிவத்தை அனுபவித்து சிவானுபவம் என்பார்கள், அல்லது சத்து சித்து ஆனந்தம் என்று சொல்லி அந்த ஆனந்தத்தை இன்பத்தை தருபவன் அவன், இன்பத்தை அனுபவிக்கிறவன் நான் என்கின்ற அந்த இரண்டு நிலை, அகார உகார நிலை மாதிரி இரண்டு நிலை அங்கே இருக்கும். கொடுப்பவன் ஒருவன், இன்பத்தை பெறுபவன் ஒருவன், அந்த இன்பத்திலே இருப்பவனாக இருக்கின்ற அந்த நிலையும் கடந்து ஒரே பொருளாக ஆகக்கூடிய நிலை. இதை பற்றி உமாபதி சிவம் தன்னுடைய சிவப்பிரகாசம் என்கின்ற நூலிலே சுத்தாத்வைதம் என்கின்ற ஒரு, அதாவது சுத்தாத்வைதம் என்று நினைக்கிறேன், சுத்தாத்வைதம் என்று சொல்லுவார்கள். அதிலே குறிப்பிட்டு வரும்பொழுது அந்த இறை இன்பத்தை அனுபவிக்கிறேன் என்கின்ற அந்த அனுபவம் கூட இல்லாத நிலைக்கு பிறகுதான் சுத்தாத்வைதம் என்று சொல்லுவார். ஆக ஒரு இன்பத்தை அனுபவிக்கிறேன் என்று சொன்னாலே அங்கே இரண்டு பொருள் இருக்கிறது. இன்பத்தை தருகின்ற பொருள், பெறுகின்ற பொருள் என்று இரண்டு இருந்தால்தான் அந்த அனுபவம் கிடைக்கும். அந்த இரண்டு அற்ற நிலையில் அந்த அனுபவம் இருக்காது. அது ஒரே ஒரு சிவம் மட்டுமே இருக்கும். ஆகிய அந்த நிலைதான் நீரும் உப்பும் கலந்து உப்பு தெரியாத அந்த நிலைக்கு ஒப்பாக கொண்டு ஒரு பொருளே இரண்டாகவும் இரண்டு பொருளே மறுபடியும் ஒரு பொருளுமாவது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அதிலே நாம் இரண்டாவது அனுபவமாகிய மருள் அனுபவத்திலே நாம் இருக்கிறோம். நாம் என்றோது ஒரு நாள் ஜீவன் முக்தனாக இருந்து அந்த ஓங்கார நிலையை அடைவோம். மறுபடியும் சிவத்தோடு ஐக்கியமாகும். இது ஒரு சுழற்சி முறை என்று கூறி நாம் வாழுகின்ற வாழ்க்கை பொய் வாழ்க்கை. அதாவது வள்ளல் பெருமான் கூட சொல்லுவார், ஆடாதீர் அசையாதீர் வேறொன்றை நாடாதீர் பொய் உலகை நம்பாதீர் என்று சொல்லுவார். ஆக இந்த உலகம், இந்த அனுபவம் எல்லாம் பொய், உண்மை அல்ல. இது நான்கு விதமான அனுபவ பேதத்திலே ஒரு பேதம். இது தொடர்ந்து இருக்காது. இன்றோ நாளையோ சில ஜென்மம் கழித்து மீண்டும் ஒரு நாள் ஜீவன் முக்தனாகி நம் ஓம்கார அனுபவத்தை சில காலம் அனுபவிப்போம். அதுவும் நிலைக்காது. மீண்டும் சிவத்தோடு நம்முடைய ஆன்மா போய் கலந்து இரண்டற்ற ஒரு நிலையை அடையும் என்கின்ற இந்த கருத்தை சொல்லவே இந்த பாடலின் சுருக்கமாக இருக்கிறது. ஆக இந்த பாடலின் ஒட்டுமொத்தமான விளக்கம், நீரும் உப்பும் கலந்து இருக்கக்கூடிய அந்த நீரானது நீர் தனியாகவும் உப்பு தனியாகவும் பிரிந்து மறுபடியும் உப்பும் நீரும் சேர்ந்து நீராக காட்சியளிப்பது போல ஒரு பொருள்தான் நின்மல நிலையிலும் இன்னொன்று அருவமாகவும் இரண்டாக பிரிந்து தோற்றம் மாத்திரமாகவே இங்கு நடித்து கொண்டு இருந்து மீண்டும் முன் போலவே அந்த பழைய பொருளோடே போய் பழையபடியே ஒன்றுவிடும் என்கின்ற இந்த கருத்தை சொல்லுகிறார். மீண்டும் அடுத்த பாடலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.